ஹாய் நண்பா, welcome to RISHI DEV ENTERTAINMENT. இதுதான் நம்ம கேரளா விளாகோட பார்ட் 3. இதுதான் ஃபைனல் எபிசோடும் கூட. இப்போ நம்ம போக போகிறது வந்து குருவாயூர் கோயிலுக்கு தான் போக போகிறோம், கிருஷ்ணர் கோயிலுக்கு. இப்போ அதுக்காகத்தான் வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஹைவேல ஒரு இடத்துல நின்று டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்க ரூட் வந்து ரொம்பவே லாங் ரூட்டு. ஏன்னா அங்கே நிறையா ரோடு வேலைகள்லாம் நடக்கு. இப்போ நம்ம போகிற ரூட் வந்து ஆழப்புழா, கோட்டயம் அந்த ரூட்டில் தான் நம்ம போக போகிறோம். லாஸ்ட்டாக வந்து குருவாயூர் தான் டெஸ்டினேஷனு. இப்போ நம்ம போகிறது வந்து நெக்ஸ்ட் ஸ்டாப் வந்து நம்ம வந்து ஆழப்புழா இருக்கும். ஆழப்புழாவில் பார்த்திங்கன்னா போட்டிங் இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து நிறைய போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய ரிவர்ஸை பார்க்கலாம். ஃபுல்லாகவே வந்து தண்ணி இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த ரிவரில் பார்த்திங்கன்னா பெரிய ரிவர், இதில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது. போக போக பார்த்திங்கன்னா நிறையா ஃபுல்லாக பச்சை பசன்னு அருமையாக இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வாய்ஸ் கொடுத்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் ஜஸ்ட் ஒரு டியூன் போட்டு விட்றேன், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி. இப்போ வந்து நம்ம ஆலப்புழாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் ஆஃப் ஆலப்புழா. ஆலப்புழாவில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிவர் தான். ஃபுல்லாகவே வந்து ஒரு பெரிய ஒரு ரிவர் தான். இந்த ரிவரில் பார்த்திங்கன்னா போட்டிங் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இன்னும் போக போக பார்த்திங்கன்னா நிறையா போட்டிங் இந்த ஏரியாலாம் பார்க்கலாம். இது வந்து இப்போ வந்து ஸ்டார்டிங் இந்த இடம் தான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இது வந்து பார்க்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஸ்டூல் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்கு ப்ளஸ் வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த ரிவர் இருக்கும்.
நான் பார்த்ததே இல்ல சார்.
இதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இதெல்லாமே பார்க்கலாம். போட்டிங் எல்லாமே இனிமேல் வரும். இது வந்து ஒரு அந்த இடத்துல இருக்கிற ஒரு கோயில், ஐயப்ப சுவாமியோட கோயில் தான் வந்து இது கொஞ்சம் ஃபேமஸானது வந்து நம்ம கேரளாவில் வந்து ஐயப்ப சாமி தான் உங்களுக்கே தெரியும். நம்ம ஃபேமஸான கோயில் வந்து ஐயப்ப சாமி கோயில். இந்த இப்போ பார்த்திங்கன்னா ஆலப்புழாக்குள்ள தான் நம்ம இப்போ ஒரு சரௌண்டிங்கில் இருக்கிறோம். பார்த்திங்கன்னா அந்த சைடு இன்னமும் பார்த்திங்கன்னா அந்த ரிவர் வந்து அதோட லென்த்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகங்க. இது வந்து ரெண்டாவது ரிவர் நம்ம பார்க்குறது. இது வந்து ஆலப்புழா போகிற வழியில் இருக்க river. At last final Alappuzha boating section வந்தாச்சு. இந்த இடத்துல தான் போட்டிங் ப்ளஸ் வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டு. ஃபுல்லாகவே வந்து டூரிஸ்ட் எல்லாமே வர்ற இடம் வந்து மெயின் இடம் வந்து இதுதான். இதுலேருந்து கொஞ்சம் முன்னாடி போனோம்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடைகள் இருக்கும். இந்த ரோட்டு ஓரத்தில் பூரா கடைகள் இருக்கும். ஸ்பீடாக போகிறதுனால உங்களுக்கு கடைகள் தெரியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வாத்து இந்த இதாக இருக்கும். ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே தண்ணி தான். மேலே வந்து அந்த வெங்காய தாமரைம்பாங்க எங்கள் ஊரில். அது அங்கே ஒவ்வொரு ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில. அந்த வீடுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாட்டர் தான். அந்த ஒரு லைன் மட்டும்தான் வீடு. உங்களுக்கு பின்னாடி பார்த்தாலே தெரியும் அந்த தண்ணி இருக்கிறது. ஃபுல்லாகவே வாட்டர் தான்.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ரண்ட்லேயும் வந்து வாட்டர் தான், பேக்கில் பார்த்தா அதுதான் வந்து போட்டிங் செக்ஷனு. ஃபுல்லாகவே போட்டிங் போகிற இடம் ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க வந்து இதை கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த அங்கங்கே பாலம் இருந்தாலும் அவங்க டக்குன்னு கிராஸ் பண்ணுறதுக்காண்டி ஒவ்வொரு வீட்லேயுமே போட் வச்சுருக்காங்க. அந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன போட்ஸ் வச்சுருக்காங்க. இந்த போட்ஸில் தான் அவங்க வந்து கிராஸ் பண்ணிக்கிறாங்க அப்பப்போ. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் வந்து அது வந்து உங்களுக்கு இதான் ஓகேவா. ஆப்போசிட் சைடும் ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு பெரிய ஆறு தான். இந்த ஆறில் தான் வந்து நம்ம நிறைய மேக்ஸிமம் பார்க்கக்கூடிய படங்களில் வந்து கேரளாவில் ஆலப்புழா போட்டிங் ஃபுல்லாக இதில் தான் நடக்கும். அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் நிறைய வீடுகள் இருக்குது. அது எல்லாமே நிறைய இது வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பெய்டு கெஸ்ட்டுங்கிற மாதிரி அங்கே இது பண்ணிக்கிறாங்க. அதாவது தங்குற இடம் தான். நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வியூ வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் ரிவர் தெரியுங்கிறதுனால நிறைய இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு இது மாதிரி லாட்ஜ் மாதிரி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் வில்லாஸ், ரெண்ட்டுக்கு எடுத்து பண்ணுற வில்லாஸ்லாம் இதில் இருக்குது. நார்மல் பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன வீடுகளையும் வந்து வாடகைக்கு விடுறாங்க அவங்க டெய்லி அந்த மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும், சின்ன சின்ன கடைகளாக.
இல்லடி, അവിടെ നിന്ന് കഴിഞ്ഞാ പിന്നെ അവിടെ നിന്ന് പറ്റി എത്ര ഞാൻ ഇപ്പൊ.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்க வந்து அந்த ஒரு வேலி மாதிரி அந்த தண்ணிக்குள்ளேயே அமைச்சு உள்ளவே வாத்துக்களை வந்து வளர்க்குறாங்க. பகல் டயத்தில் அதை வந்து அங்கே இதில் ஆறுகளில் வந்து மேய விட்டுறாங்க. திரும்ப வந்து நைட்டு அடைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வலை மாதிரி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்குள்ளே நைட்டு கையை வந்து அடைச்சிட்றாங்க அதை வாத்துக்களை. ஓகேவா? இப்படி தான் வந்து இவங்க அந்த வாத்துகளை வளர்க்குறாங்க அங்கே. இதோட அங்கே பார்த்தீங்கன்னா வாத்து முட்டை ப்ளஸ் வந்து வாத்துகளை வாங்கினாலும் அங்கே வாங்கலாம். அந்தளவுக்கு உள்ள இதெல்லாம் இருக்குது. தண்ணீர்லேயே வந்து வச்சுருக்காங்க வாத்து எல்லாமே. நம்ம நிறைய இப்போ போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய விற்றுக்கிட்டு இருந்தாங்க. வாங்கலாம். ஆனால் என்னென்னா நாங்கள் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ரிட்டர்ன் வரும்போது நம்ம வந்து ஆலப்புழா ரூட்டில் வரல, அதனால் வாங்க முடியலை. நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே ஆறுகளை தான் காட்ட போகிறேன். அந்த ஏரியாவில் இருக்கிற அடுத்தடுத்த ஆறுகள். இது பார்த்திங்கன்னா ஃபைனல் போட்டிங் செக்ஷன். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இடத்துல போட் நிற்கிறது தெரியும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இது பெரிய ஒரு ரிவர். ஓகேவா? அங்கே ஆரம்பிக்கிற ஆலப்புழா போட்டு இங்கே வரைக்கும் வந்து முடியுது. இங்கே தான் வந்து ஃபைனல் இது. இதுலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா ஒரு கடலில் போய் இதாகும், அந்த ஆறு வந்து முடியும். அந்த கடலில் தான் வந்து உங்களுக்கு ஃபுல் கம்ப்ளீட் ஆகுது அந்த போட்டிங் செக்ஷனு. ப்ளஸ் யூட்டர்ன் அடிச்சு திரும்ப கொண்டு வந்து உங்களை விட்டுருவாங்க. காலையில் ஏறினா நைட் வரைக்கும் ஆகும் உங்களுக்கு போட்டிங்கு.
சார்ஜஸ் வந்து எவ்வளோன்னு தெரியலை, அதை பற்றி நம்ம விசாரிக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. அதோட ஒரு வியூ பார்த்திங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த ஏரியாவிலலாம் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்புனது வந்து திருவனந்தபுரத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் கிளம்பியிருக்கோம். திருவனந்தபுரத்துக்கு முன்னாடி ஒரு 30 கிலோமீட்டர்லேருந்து டோட்டல் 385 95 கிலோமீட்டர் என்னமோ ஃபுல்லாகவே வந்து கார் ட்ராவல் தான் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஆலப்புழா தாண்டி நம்ம போக போக பார்த்திங்கன்னா நிறையா பெரிய பெரிய பில்டிங், நம்ம பெங்களூர் சென்னையில் பார்க்குற மாதிரி பில்டிங்ஸ்லாம் வந்து அங்கங்கே இருக்குது. ஓகேவா? அதாவது நம்ம அங்கே பக்கத்தில் பக்கத்தில் பார்த்த பில்டிங்ஸ் எல்லாமே இங்கே அங்கேருந்து ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பில்டிங்ஸு. இதெல்லாமே வந்து மேக்ஸிமம் ஐடி பார்க்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி பில்டிங்ஸாக தான் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா கேரளாவில் ஃபேமஸான ஒரு மால் இருந்துச்சு. அதுதான் வந்து லூலு மால்பாங்க. அந்த மாலை நம்ம கிராஸ் பண்ணி தான் போயிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து போகிற மால். ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இதில் பார்த்திங்கன்னா லூலு மாலை வந்து நாங்கள் வந்து காமிச்சிருக்கோம். லூலு மால் தான் வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. போகிற மால் வந்து ஃபஸ்ட்டு சென்னையில் ஃபேமஸான மால்னால் போகிற மால் தான் அந்த காலத்தில். லூலு மால் தான் வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த மாலு. இப்போ பாருங்கள், நான் அடுத்து லூலு மாலை காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதுதான் கேரளா ஃபேமஸ் லூலு மால். ஓகேவா? கேரளாவில் இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த லூலு மால்ங்கிறது வந்து போகிற மாலை விட அவங்களுக்கு லூலு மால் ரொம்ப பெருசு. அதே மாதிரி போகிற மாலை விட லூலு மால் அளவுலேயே ரொம்ப பெருசு அது. ஓகேவா? இது வந்து மேக்ஸிமம் வந்து கேரளாவில் வந்து மால் போகணும் அப்படின்னா லூலு மால் தான் திருச்சுன்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மால்னாலே லூலு மால் அவ்வளோதான். மால்னு மொத்தமாக சொல்ல மாட்டாங்க, மொட்டை கடையாக சொல்ல மாட்டாங்க. லூலு மால் லூலு மால் தான் சொல்லுவாங்க. ஏன்னா லூலு மால் ஒன்று தான் வந்து அவங்க இருக்கிறதுலே ரொம்ப ஃபேமஸ். மெட்ரோ வந்து அந்த ஏரியாவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா மெட்ரோ போட்டுருக்கு மேலே. எஸ் கேஸ், சென்னை பெங்களூருக்கு அடுத்து திருவனந்தபுரம் சிட்டிக்குள்ளேயும் திருவனந்தபுரம் தாண்டி இது வந்து மேக்ஸிமம் இது எந்த ஏரியான்னு தெரியல சரியா. ஆனால் இந்த ஏரியாலேயே வந்து மெட்ரோ வந்துருக்கு, பார்த்துக்கோங்க. அந்த லூலு மால் வந்து நம்ம அந்த சைடு பார்த்து வந்து ஒரு சைடு, இது வந்து ரெண்டாவது சைடு. அப்போ அதோட அந்த இதை பார்த்துக்கோங்க, அகலத்தை. நம்ம அந்த பக்கம் எவ்வளோ ஒரு அகலம் பார்த்தோமோ அதே அகலம் இந்த பக்கம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 ஏக்கருக்கு அவங்க அந்த பில்டிங்கை மட்டுமே வச்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய ரோடு வேலைகள் நடக்கிறதுனால கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். இந்த கைட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைன் பூராமே வந்து லூலு மாலுக்கு உள்ள பார்க்கிங்க்கு போகிற வண்டிகள் தான் வந்து அந்த சைடில் பூரா இருக்கிறது. நம்ம இந்த பக்கம் போகிறது பூரா போகிற வண்டிகள். ஓகேவா? இதுதான் வந்து கேரளாவோட ஃபேமஸான அடுத்த ஸ்பாட்டு. இது பூரா பார்த்திங்கன்னா மலை, ஃபுல்லாக மலை தான். நான் ரிட்டன் வரும்போது உங்களுக்காண்டி மலை ரூட்டுக்கு தான் வந்திருக்கேன் நான். ஸோ கிட்டத்தட்ட நம்ம குருவாயூர் நெருங்க போகிறோம். கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. ஓகே, குருவாயூர் அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது.
நீ இப்போ எல்லாம்
ஓகே நண்பர்களே, இதுதான் வந்து குருவாயூர் டூர். இந்த இடத்துல மட்டும் நம்ம வீடியோ எடுக்கிறது. பட் பக்கத்து இந்த இடத்துல மட்டும்தான் வீடியோ இருக்கு இல்லை.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இதுல வந்து சார் இருக்காரு. இதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே சின்னாடி பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்கு. ஒரு சில கல்யாணங்கள் நடக்கிற மண்டபம் எல்லாமே இருக்குது.
நம்ம ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம இப்போ போகிறது போகிற மலைப்பாதையில் தான் போகிறோம்.
உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து பச்சை பசேன்னு இருக்கும். ரோடும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊட்டியில் கொடைக்கானல் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க ஊட்டி கொடைக்கானல் தான்டா ரொம்ப டேர்னிங்கான ரோடு, வளைவான ரோடு. இந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பயங்கர டேர்னிங்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்து, ரொம்ப இறக்கம், அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே இருந்துச்சு. கார் ஓட்டுறதே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் மோசமான கண்டிஷனில் உள்ள கார்னால் கண்டிப்பாக நின்றோம், இல்லை ஏதாவது ஒரு இதாயிரும் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டோம்னா. அந்த அளவுக்கு தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்னால இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு பார்க்க. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தாங்க. அங்கே ஒரு சில வீடுகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இடையில சிட்டிஸை நம்ம கிராஸ் பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில இடையில சின்ன சின்ன வீடுகள் தான் பார்க்க முடியுது ஒழிய ஃபுல்லாகவே மற்றபடி ஃபாரஸ்ட்டாகவே தான் இருந்துச்சு. ஈவினிங் டைத்தில் அதோட அந்த இதை பார்க்கறதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். அந்த காடுகளுக்குள்ளே நம்ம ஒரு மலை பிரதேசத்தில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது கார்லேருந்து பார்க்கும்போது, இப்போ ஆக்சுவலாக கேமராவில் பார்க்கும்போது கூட கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு டல்லாக தெரியும். பட் இதில் நான் கார்லேருந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஏன்னா நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறங்கிற அந்த ஒரு இதே டயர்டே இல்லாத அளவுக்கு இருந்துச்சு இது. பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காடுகளுக்கு உள்ளே ஒரு வீடு இருக்கு. ஆக்சுவலாக ஒரு டவுட் வந்துச்சு ஒய்ஃபுக்கு, அந்த பார்த்தீங்களா ஒரு வீடு ஒரு தெரியுதா, அந்த வீட்டில் இருக்கவங்க எப்படி வெளியில் போய் பொருள் வாங்குவாங்க அப்படி சொல்லி கேட்டாங்க. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல ஒரு வீடு இருக்கு. ஓகேவா? அது ஆக்சுவலாக வந்து வீடுன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அது வந்து ஒரு ரெசார்ட்டு. ஓகேவா? அது வந்து ஒரு ரெசார்ட்டு. நம்ம தங்கி, அதாவது ப்ரைவேட்டாக தங்கி இது பண்ணணும் ஒரு பார்ட்டிக்கு இல்லை ஒரு வெக்கேஷன் போகிறாங்கல்ல, அந்த மாதிரி ரெசார்ட் அது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் அந்த இடத்துல மட்டும் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வெளியில் தெரியுற அளவுக்கு இருக்குது, அவ்வளோதான். அது வந்து ஒரு ரெசார்ட்டு. இந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட்டு இது பிளான் பண்ணுறவங்க இந்த மாதிரி ரெசார்ட்டுகளை புக் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இப்போ நம்ம போகிறது எல்லாமே மலைப்பாதை தான், இருட்டிடுச்சு. அதனால் சைடில் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலை. இப்போ வந்து சிட்டிக்குள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட நம்ம கேரளா விளாக் வந்து இதோட முடியக்கூடிய கண்டிஷன் வந்தாச்சு. நம்ம ஃபைனல் ஸ்டேஷனான திருவனந்தபுரத்துக்கு கிட்ட வந்துட்டோம். ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிக்ஸாக இருக்கும். கார் ஓட்டுறது ரொம்பவே டெத்து தான். தயவுசெய்து ஓட்டி பழகுறவங்க வர வேண்டாம், புதுசாக ஓட்டணும்னு நினைக்கிறவங்க வர வேண்டாம். நன்றி, வணக்கம். இதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து நான் அடுத்தடுத்த விளாக்ஸ் போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, தொடர்ந்து நம்மளோட எழுதுங்க. நன்றி.